ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, 10ஆம் திருமொழி 4வது பாசுரம். உண்டாய் உரிமேல் நறுநெய் அமுதாக, கொண்டாய் குறளாய் நிலம் ஈரடியாலே, விண்தோய் சிகரத் திருவேங்கடம்மேய அண்டா அடியேனுக்கு அருள் புரியாயே. உண்டாய் உரிமேல் நறுநெய் அமுதாக, கொண்டாய் குறளாய் நிலம் ஈரடியாலே, விண்தோய் சிகரத் திருவேங்கடம்மேய அண்டா அடியேனுக்கு அருள் புரியாயே. அதான் அர்த்தம் சொல்கிறவங்களுக்கு உரிமேல் நறுநெய் அமுதாக உண்டாய், உரிமேல வச்சிருந்த நல்ல நெய்யை அமுதமாக உண்டாய். குறளாய் நிலம் ஈரடியாலே கொண்டாய். வாமனனாக மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்று மூவடி நிலம் கேட்டு நீரேற்று திருவிக்கிரமனாக வளர்ந்து இந்த பூமியை ஈரடியாலே கொண்டாய். ரெண்டு காரியம் ஆயிடுச்சு. உண்டாய் உரிமேல் நறுநெய் அமுதாக, கொண்டாய் குறளாய் நிலம் ஈரடியாலே. பெரியவா அர்த்தம் சொல்கிற போது கண்ணனாக உரிமேல் வைக்கப்பட்ட நெய்யை திருடி உண்ட அந்த காரியம் இருக்கே, எவ்வளோ சுலபம் பாரியா, என்ன ஆசாமியும் அப்படின்னு எவ்வளோ சுலபன் என்று சொல்லும்படியாகவும், அதே சமயத்தில் வாமனனாக சென்று மூவடி நிலங்கேட்டு அப்போ ஒரு சௌலபியமான தோற்றமளித்து திருவிக்கிரமானாக வளர்ந்து உலகத்தை அளந்தபோது பரத்வமாக இவனே முழுமுதற் கடவுள் என்பதை காமிக்கிற குணம் அப்படின்னு ரெண்டு சுலபமான குணம், சௌலபியமான சௌலபியத்தையும் பரத்வத்தையும் காட்டுகின்ற ரெண்டு அவதாரம்னு ஆழ்வார்த்தம் பெரியவார்த்தம் பண்ணியிருக்கான். ஒன்றும் கஷ்டம் இல்லை. அப்புறம் விண்தோய் சிகரம் திருவேங்கடமேய அண்டா, ஆகாசத்தை போய் தொடுகின்ற சிகரங்களை உடைய திருவேங்கடத்தில் எழுந்தருளி இருக்கும் அண்டா, எங்களை காப்பவனே, எல்லாவற்றையும் தனக்குள் கொண்டவனே, ஆதி மூலமே, எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அடியேனுக்கு அருளாயே, எனக்கு அருள் செய்ய வேண்டும். இன்னும் கஷ்டம் இல்லை. உண்டாய் உரிமேல் நறுநெய் அமுதாக, கொண்டாய் குறளாய் நிலம் ஈரடியாலே, விண்தோய் சிகரத் திருவேங்கடம்மேய அண்டா அடியேனுக்கு அருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.